நாம் எத்தனை முறை சொன்னாலும் விளங்கி கொள்ளாத ஒரு மனிதன் இருக்கான்ல, அவன் மேலே மாபெரும் அன்பு வரணும். நான் படித்தேன், எனக்கு விளங்குது, அவன் படிக்கலை அதனால விளங்கலை அப்படின்னு நான் நிஜமாவே இப்போ படித்தவனாகிறேன்னா, அந்த படிக்காத ஒருத்தனுக்கு விளங்குற மாதிரி நான் சொல்லிட்டேன்னா நான் படித்தவன் ஆயிடுவேன். அது வரைக்கும் நானும் படிக்காதவன் தான். ஏ நான் சொல்கிறேன் உனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னா அவனு நீ ஒன்று. அவன் படிக்கலை, நீ படிச்சிருக்க, நீ சொல்கிறது அவனுக்கு புரியல, அவன் சொல்றது உனக்கு புரியல, ரெண்டு பேரும் ஒன்று தானே. இந்த பக்கம் வரிசையில் வந்து இல்லைங்க வேணாம். நான் படித்தால் எல்லார்ட்டையும் என்ன சொல்லுவேன்னா, நான் ஏன் என்னோட ஆசிரியரை மிகவும் மதிக்கிறேன்? என் ஆசிரியர் நிறைய படித்தவர், அதனால மதிக்கிறேன். அந்த ஆசிரியர் தான் படித்ததை எனக்கு விளங்குற மாதிரி படிக்காத ஒருத்தனுக்கு சொல்லி கொடுத்தாரு, அதனால நாற்பது வருஷமா நான் அவரை ஞாபகம் வச்சிருக்கேன். நான் எந்த ஆசிரியர் எனக்கு பிடிக்காத ஆசிரியர் இருக்காரு, எவர் ஒருவர் எனக்கு விளங்கும்படி எதையுமே சொல்லிக் கொடுக்கலையோ அவர் எனக்கு பிடிக்காத ஆயிடுறாரு. சனியனே சும்மா உட்கார் அப்படின்னு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் படிப்பறிவு இல்லாத ஒரு புள்ள, நான் கேள்வி கேட்பேன். கேள்வி கேட்டால் எனக்கு விளங்குற மொழியில் பதில் சொல்லணும், எனக்கு விளங்க வைக்கணும். விளங்க வைப்பதன் மூலமாக எனக்கு அறிவின் சுவையை ஊட்டணும். அறிவின் சுவையை ஊட்டுவதன் மூலமாக நான் இன்னொரு அறிவாளியாக முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணுவதற்கு அவனுடைய படிப்பு உதவுனா அவன் சிறந்த அறிவாளி இல்லையா? நமக்கு தமிழில் ரொம்ப பழைய கதை ஒன்று உண்டு. ஒரு ஓடத்தில் ஏறி போன ஒரு பண்டிதரை பற்றிய கதை. ஓடத்தில் ஏறின பண்டிதர் படகோட்டியை பார்த்து, என்னப்பா ஒன்றும் படிக்கலை போல இருக்கு, படகு ஓட்டிக்கிட்டு இருக்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறார்? என்ன சாமி, நான் சும்மா ஒரு நாளைக்கு ஒரு ரூபா சம்பாதிப்பேன். நாள் பூரா படகு ஓட்டி ஒரு ரூபா சம்பாதிப்பியா, இவ்வளோதானா? நான்லாம் எவ்வளோ ஒரு திருக்குறள் தெரியுமா உனக்கு? தெரியாது. என்ன திருக்குறள் தெரியாதா? என்னப்பா இது ஒன்றாவதுல சொல்லி கொடுக்குறாங்க, திருக்குறள் தெரியாதுங்கிற. வாழ்க்கையில் பத்து வருஷம் போச்சு உனக்கு. சரி, புறநானூறு தெரியுமா? தெரியாது. அகநானூறு தெரியுமா? தெரியாது. மார்க்ஸ் தெரியுமா? தெரியாது. எங்கல்ஸ் தெரியுமா? தெரியாது. ஹெகல் தெரியுமா? தெரியாது. என்னப்பா தமிழ் தெரியாது, தத்துவம் தெரியாது, ஞானம் தெரியாது, ஒன்றும் தெரியாதுங்கிற வாழ்க்கையே போச்சேப்பா அப்படின்னோன்னா சுழலில் சிக்குனுச்சு படகு. அவன் கேட்டான், சாமி உங்களுக்கு நீச்சல் தெரியுமா அப்படின்னு. தெரியாது அப்படின்னு. எனக்கு வாழ்க்கை போச்சு எல்லாம் தெரியல, உங்களுக்கு வாழ்க்கை போச்சு அப்படின்னு அவன் குதிச்சானா. அப்போ படிப்பு என்பது சிக்கல்களை உங்களுக்கு எவ்வாறு கையாளுகிறோம் என்பது அறிவு தான் முக்கியம் இல்லையா? இன்னைக்கு பல அறிவாளிகளாக நாம் நினைத்து கொண்டிருந்தவர்கள் எல்லோரும் காமெடியனா மாறிடுறானே. ஏன்? ஏன்னா கத்திரிக்காய் விலை என்னன்னு தெரியாது இல்லையா? சாதாரண மனிதன் வந்தானா அவனை வீட்டுக்குள்ள வான்னு சொல்ல தெரியாது. எனக்கு இருக்கிற உணவை அவனோடு பகிர்ந்து உண்ண தெரியாது. எங்கிட்ட இருக்க கூடுதல் பணத்தை கொடுக்க தெரியாது. எவரையும் பார்த்து சிரித்து பேச தெரியாது. நான் எனக்கு ஒரு பீடம் போட்டு ஏறி உட்கார்ந்துருவேன் இந்த படிப்பு, நான் தயவு செஞ்சு இந்த படிப்பை படிச்சிடாதீங்க, வேண்டாம் உங்களுக்கு. அப்போ இந்த படிப்பு என்பது என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பண்பையும், எனக்கு எதை சரணது அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த பணிவையும், மிகச்சிறந்த கலந்து பழகும் தன்மையையும்.
அதனால தான் வள்ளுவர் அளவளவில்லாதான் வாழ்க்கைங்கிறார். கலந்து பழகாதவன் வாழ்க்கை பெருகாதுன்னு வாசுபாமாணிக்கு ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, நீ எல்லாரோடையும் கலந்து பழகிறதான் உன் அறிவு செய்யணும். நீ படிச்சுட்டேங்கிறக்காக நீ தனிச்ச ஆளாக போய் உட்கார்ந்துருந்தேன்னா உன்னால் இந்த சமூகத்துக்கு ஒரு பயனும் இல்லை. நான் படித்தேன் படித்தேன் படித்தேன்னு சொல்கிறவனால என்ன பயன்? அவன் என்ன மார்க்ஸ் மாதிரி உலகத்துக்கு தாஸ் கேபிட்டல் எழுதிட்டானா? கரெக்டா? தனியாக பேனாவை வந்து நெத்தியில் தட்டிக்கிட்டு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து என்ன பண்ணுறது? இந்த சமூகம் ஒரு இன்ச்சு முன்னேறுவது கூட நீ உதவி ஒன்றையுமே சிந்திக்கலையே, புதிய கருத்து ஒன்றையுமே சொல்லலையே, நீ படித்தா என்ன படிக்காட்டினா என்ன? சரி, நான் சிந்திக்க தான் வேணுமா, படிக்கத்தான் வேணுமா, அவசியமா என்ன அப்படின்னா, நீங்கள் என்னவாக இருக்கிறீர்களோ அப்படித்தான் உங்களுடைய பிள்ளைகள் மாறுகிறார்கள். நான் சொல்கிறேன், உங்களுக்காக இல்லாட்டினாலும் உங்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக அவசியம் புத்தகம் வாங்க. இன்னொரு பத்து நாள் இந்த திருவிழா நடக்க போகுது. திருவிழாவில் பார்க்குற ஆள்கிட்டெல்லாம் சொல்லுங்கள், குறைஞ்சபட்சம் எவரால் எவ்வளவு முடியுமோ நூறுரூவாய்க்கு ஒரு புத்தகம் வாங்க. அது சும்மா போய் வீட்டில் இருக்கட்டும். முடிஞ்சால் சின்ன பிள்ளைகளை கூட்டுவாங்க புத்தக திருவிழாக்கு. கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப முக்கியம். எங்கேயும் தொலைஞ்சு போயிடாத, கையை பிடிச்சிக்கிட்டே வான்னு சொல்லாமல் பிள்ளையை விட்டுருங்க. ரெண்டு தான் கதவு. நீங்கள் இப்போ பிள்ளையை விட்டுப்படி இந்த கதவுல நின்னீங்கன்னா பிள்ளை வெளியே தான் வந்தாகணும். மதுரையில் இருக்க ரொம்ப நல்ல தன்மைகள் அது ஒரு முக்கியமான தன்மை. இங்கே மட்டும்தான் ஒரு ஏசி ஹாலில் புத்தக திருவிழா நடக்குது. மற்ற எல்லா இடத்துலையும் வேர்த்து வடிய வடிய தான் புத்தகம் வாங்கணும். அந்த பிள்ளைய தனக்கு பிடித்த புத்தகத்தை தேர்ந்தெடுக்க சொல்லி கொடுங்க, தேர்ந்தெடுக்க விடுங்க. கண்டிப்பாக அந்த புள்ள புத்தக அந்த புள்ள வாங்குகிற புத்தகம் வண்ணமயமாக அச்சிடப்பட்ட ஒரு நூறுரூவாய்க்கு உள்ள பத்து பக்கம் உள்ள ஒரு புத்தகமாக இருக்கும். வாங்கி பார்த்துட்டு, ஆ இதை போய் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குற, கலர் பேப்பர் கலர் அடித்தோன்னே முடிஞ்சு போயிடும், இது வேண்டாம் வேற வாங்கு அப்படின்னா அந்த பிள்ளைக்கு அடுத்த புத்தகத்தை எடுத்தோடனே அம்மா வாங்குவான்னு கேட்கும். இப்போ புத்தகம் வாங்குறாள், பிள்ளை இல்லை அம்மா வாயிருவா. நம்ம நான் முதல்ல சொன்ன மாதிரி எவ்வளவோ பணத்தை வீணடிச்சிருக்கோம். அந்த பிள்ளைக்காக முதல்ல ஒரு ஐம்பது ரூபாயை கையில் கொடுத்து புத்தகம் வாங்குன்னு பழக்குங்க. சொந்தமாக புத்தகம் வாங்குற புள்ள தன் வாழ்க்கையில் எப்பொழுதும் தவறான முடிவு எடுக்கவே எடுக்காது. நம் புள்ள எடுக்கிற முடிவு தப்பாக போயிருமோன்னு தானே வீட்டில் இருக்க ஒரே பிரச்சனை வருது இல்லையா? ஏன் ஏன்னா பிள்ளையை முடிவெடுக்க விட்டதே கிடையாது. புள்ள என்ன புத்தகம் வாங்கணும் நான் தான் முடிவு பண்ணுவேன். புள்ள என்ன படிக்கணும் நான் தான் முடிவு பண்ணுவேன். புள்ள என்ன குரூப் எடுக்கணும் ப்ளஸ் டூவில் நான் தான் முடிவு பண்ணுவேன். புள்ள எந்த காலேஜ் சேரணும் நான் தான் முடிவு பண்ணுவேன். புள்ள என்ன உடை உடுத்தணும் நான் தான் முடிவு பண்ணுவேன். கடைசியில் புள்ள ஒரு பயலை கூட்டிகிட்டு வருது, அம்மாவுக்கு அடி வயித்தை பிடிச்சிருது, இவன் எதையுமே தேர்ந்தெடுத்தது இல்லையே, இப்போ ஒருத்தனை தேர்ந்தெடுத்திருக்காளே எப்படி சரியாக வரும்னு வர்ற பயந்தான் அது. அதுக்கு பதிலாக எளிதாக அஞ்சு வயசில் பிள்ளைக்கு ஐம்பது ரூபா கொடுத்து புத்தகம் வாங்க சொன்னீங்கன்னா அங்கேருந்து துவங்கி தனக்கு தேவையானதை அந்த புள்ள தேர்ந்தெடுக்க கற்றுக்கிட்டுரும். எப்படி ஒரு புத்தகத்தில் சிறந்த புத்தகத்தை படிப்பதற்கு ஐந்து வயதில் தொடங்கிய புள்ள பதினஞ்சு வயசில் வந்துருதோ அந்த பிள்ளைக்கு இந்த உலகத்தில் எதையும் தேர்ந்தெடுக்க தெரிஞ்சிடும் இல்லையா?
ரொம்ப சிரமமான காரியம் எது? ஐநூறு பக்கம் இருக்க ஒரு புத்தகத்தை முன்னட்டையும் பின்னட்டையும் பார்த்துட்டு வாங்கலாமா வேண்டாமான்னு முடிவுன்றது எப்படி இது சாத்தியம்? நம்ம ஒரு சோப்புத்தூள் வாங்குறோம், பக்கத்து வீட்டுக்காரமா சொல்லுது இந்த சோப்புத்தூள் நல்ல சோப்புத்தூள்னு. ஒரு பைக் வாங்குறோம், ஒருத்தன் ஓட்டி பார்த்தவன் சொல்கிறான் இது நல்ல பைக்கு, இவ்வளோ பெட்ரோல் தரும்னு சொல்கிறான். ஒரு சட்டை துணி வாங்குறோம், இந்த பிராண்ட் ரொம்ப நல்ல பிராண்டு போடுங்க, ரெண்டு வருஷம் போடுற நல்லா இருக்குன்னு சொல்கிறான். இப்படி நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்த எல்லாவற்றையும் பற்றி ஒருத்தன் சொல்கிறான், நம்ம தெரிஞ்சுக்க முடியும். புத்தகத்தை ஒருத்தர் சொன்னால் நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? இந்த புத்தகம் ரொம்ப நல்ல புத்தகம்னு சொல்லி எனக்கு கொடுக்கப்பட்ட எந்த புத்தகத்தையும் என்னால் படிக்கவே முடியல. என்னடா அது ரொம்ப நல்ல புத்தகம்னாங்க, முப்பது பக்கம் தள்ளுறதுக்குள்ளே முக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கும் போது தான் என்னுடைய பேராசிரியர் சொன்னார், தூக்கி குப்பையில் போடாதேனாரு. உன்னை எந்த புத்தகம் முப்பது பக்கத்துக்குள்ள ஈர்க்கலையோ அது குப்பை, அவ்வளவுதான். அது எதை பற்றி எவன் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகிறான். அது உனக்கு பிடிக்கணும், உனக்கு கனெக்ட் ஆகுதா அந்த புத்தகம் அப்படின்னா நல்ல புத்தகம். உனக்கு கனெக்ட் ஆகலையா அது நல்ல புத்தகம் இல்லை. இலக்கியம் படிக்க போன அன்னைக்கு முதல் நாளுடைய பேராசிரியர் சொன்னார், நீங்கள் எல்லோரும் வாழ்க்கையில் கொடுத்து வைத்தவர்கள். காரணம், வேற எந்த பாடம் படிக்கிறவனும் இப்போ இருக்கிறத முதல்ல படிக்கணும், அப்புறம் ஆராய்ச்சி செய்யணும், அப்புறம் போய் மறுக்கணும், மறுத்து புதியது கண்டுபிடிக்கணும். அது ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ மேத்ஸோ காமர்ஸோ சுவாலஜியோ அல்ஜிப்ராவோ எது படித்தாலும் இதான் நல்லா வரும். இலக்கியம் ஒன்று தான். முத நாளே வந்து உட்காந்து சேரில் சரிஞ்சு உட்காந்துட்டு ஷேக்ஸ்பியர் ஒரு முட்டாள்னு ஆரம்பிக்கலாம். யாருமே உன்னை கேட்க மாட்டான். உனக்கு ஷேக்ஸ்பியர் தெரியுமா, எவ்வளோ ஷேக்ஸ்பியர் படித்த, அதெல்லாம் கேட்கவே மாட்டோம். ஷேக்ஸ்பியருடைய ரெண்டே ரெண்டு வரி எடுத்து வச்சுக்கிட்டு ஷேக்ஸ்பியர் சொல்கிற அந்த கருத்து தப்புன்னு சொல்கிறதுக்கான எல்லா உரிமையும் வழங்கப்பட்டு விட்டது. ஏன்னா நீ இன்னைக்கு காலையிலேருந்து இலக்கியமானவன் அப்படின்னாரு. அந்த சந்தோஷம் புத்தகத்தில் கிடைக்கிது. அந்த புத்தகத்தை ஆயிரம் ஐநூறு பக்க புத்தகத்தை வெறுமனே ஒரு கடையில் போய் நின்று பின்னாடி இருக்க அட்டையை பார்த்துட்டு நடுவில் ரெண்டு பக்கத்தை பிரட்டி பார்த்துட்டு ஒரு புத்தகம் உங்களை வாங்க தூண்டும் அளவுக்கு அதை தேர்ந்தெடுக்கும் அளவுக்கு நீங்கள் பழகுறீங்கல்ல, அதை விட உங்களுக்கு வாழ்க்கையில் வேறு என்ன வேணும்? நீங்கள் உலகத்தில் எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்துடலாம். அப்போ இங்கே ஒரு பண்பாடை, அன்பை, தேர்ந்தெடுக்கும் தன்மையை, அறிவை, எதுவுமே இல்லைன்னா காசு இருக்கு சும்மா வாங்கி வைக்கிறத, இது எல்லாவற்றையும் நம் வீட்டுக்குள்ளே இருக்கும் புத்தகங்கள் செய்து கொண்டே இருக்கின்றன. புத்தகங்கள் இதற்கு மேலாக ஒன்றை செய்கிறது. என்ன அப்படின்னா, எப்போ புத்தகம் வாங்கினாலும் என் வீட்டில் என் தந்தை எங்களுக்கு ஏற்படுத்திய பழக்கம் என்ன அப்படின்னா, மேலே பேர் எழுதி தேதி எழுதுறது. என் மகளுக்கும் மகனும் புத்தகம் வாங்கும்போது அது அவங்க புத்தகம் தானே, அவர்கள் என்னை பூமரா பார்த்து ஏன் பேர் எழுதணும் அப்படின்னா, நான் ஒன்றுமே சொல்லாம பேர் எழுது அப்படின்னு தெரியாது. அந்த புள்ள சிந்திக்கிற அளவுக்கு வரும்போது பத்து வயசு ஆகும்போது நான் சொன்னேன், அவள் சின்ன வயசில் வாங்கின புத்தகத்தை எடுத்து காமிச்சேன். என் மகன் சொன்னா, ஓ இது நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது வாங்கினதா அப்படின்னா. அவள் இப்போ படித்தது ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தான், பத்து வயசில் அஞ்சாவது தான் படித்தா. அவளுக்கு ஓ நான் மூணாவது படிக்கும்போது வாங்கினதா அப்படின்னா, ரொம்ப முந்தியா அது. நான் சொன்னேன், இந்த சந்தோஷம் வருது பத்தியா, இதுக்கு தான் புத்தகத்தில் வந்து தேதி எழுதணும்.
அந்த வீட்டில் இருக்க புத்தகம் உங்களை என்ன செய்யும்னா, உங்களுடைய காலத்தை தாண்டி முப்பது ஆண்டு காலம் பின்னாடி கொண்டு போகும். வாசுப்பா மாணிக்கத்துடைய ஒரு புத்தகம் எங்கிட்ட வந்து சேர்ந்து வருஷம் அஞ்சு தான் ஆகுது. ஆனால் அந்த புத்தகம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி என் தந்தை படித்த புத்தகம் என்று நினைக்கும் பொழுது நான் என் தன் வாசுப்பா மாணிக்கத்தோடு என் தந்தையும் சேர்த்து நினைக்கிறேன். இப்படி உங்களை காலத்திற்குள் முன்னும் பின்னுமாக எது பெரட்டி பெரட்டி கூட்டிகிட்டு போகும்னா, வெறும் புத்தகத்தின் முதல் பக்கமும் உங்களை கூட்டிக் கொண்டு போயிடும். புத்தகத்துக்குள்ளே படிக்கிறதெல்லாம் அப்புறம், புத்தகத்தின் முதல் பக்கமே உங்களை அப்படி கூப்பிட்டு போயிடும். இப்படி ஒரு கலந்து கட்டிய எல்லா அனுபவங்களும் உங்களுக்கும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் வர வேண்டுமெனில், பெற வேண்டுமெனில் அவசியம் எல்லோரும் புத்தகம் வாங்குங்கள், முடிந்தால் வாசியுங்கள். நன்றி, வணக்கம்.